அன்பார்ந்தவர்களே, இன்றைய காலகட்டத்தில் மனிதர்களை நேசிப்பதற்கு பதிலாக பயன்படுத்த ஆரம்பித்திருக்கிறோம். அநேக இடங்களில் உறவுகள் உபயோகப் பொருளாக மாறியிருக்கிறது. மற்றவர்களை ஏணி போல பயன்படுத்தி மேலே உயர்ந்தவன் ஒரு நாள் அந்த ஏணியை இழந்தால் கீழே விழ வேண்டியிருக்கும். உறவுகள் உபயோகிக்க அல்ல, மாறாக அன்பால் அரவணைக்க, ஒருவர் மற்றவரை தாங்கி நிற்க ஆண்டவர் அழைப்பு கொடுக்கிறார். மனிதனை சாதனமாக பார்க்கிறவன் ஒரு நாள் தனிமையில் தள்ளாடுவான். பைபிளை வாசிக்கிறோம். 1 தெசலோனிக்கர் 5ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். சகோதர சகோதரிகளே, உங்களிடையே உழைத்து ஆண்டவர் பெயரால் உங்களை வழிநடத்தி உங்களுக்கு அறிவு புகட்டுவோரை மதித்து நடக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் அன்பு ஆண்டவரே, உம்முடைய ஆவிக்குள்ள எங்களை வழிநடத்துற பெரியோர்களை, சான்றோர்களை, ஆண்டோர்களை, எங்களுக்கு உதவியா இருக்கிறவங்களை மதித்து நடக்க, அவர்களுடைய உயர்வை, அவருடைய மதிப்பீடுகளை உணர எங்களுக்கு உம்முடைய அருளை தாரும். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.